Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பச்சை பயிறு லட்டு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஹெல்த்தியாக இருக்கும். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி 250 கிராம் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் அந்த கப்பில் 3/4 கப்பு இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பாதாம் கூட சேர்த்து வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி திராட்சை எல்லாமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்தளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போது அதே நெய்யில் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்த பச்சை பயிறு மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது வந்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு மொத்தம் நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வறுக்கணும். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வறுத்திங்கன்னா இந்த நெய்யெல்லாம் நல்லா இழுத்து திரும்ப நல்லா உதிரி உதிராக வரணும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த பச்சை பயிறு லட்டு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லை, நார்மலான டைமில் கூட நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த லட்டு. பச்சை பயிறு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாய்ஸ் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஃபுட் கலர் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் இருந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த நெய்யெல்லாம் நல்லா உள்ளே இழுத்து உதிரி உதிராக வரும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு பால் ஆடை சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி மேலே அந்த ஆடையெல்லாம் மேலே தங்கிடும். அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. பால் ஆடை இல்லை அப்படின்னா நல்லா திக்காக காய்ச்சி சுண்டன பால் ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த பால் மொத்தமும் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா ஸ்மெல் வரும். அந்த பச்சை பயிரோட அந்த பால் நெய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிராக ஆகிடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது லைட்டாக ஆறட்டும். அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிராக வந்துடும். லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரையை லைட்டாக மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த சூட்லேயே நீங்கள் சர்க்கரை சேர்த்து கலக்கும்போது லைட்டாக கரைஞ்சி லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா எல்லா இடமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா லட்டு வரணும். அப்படி லட்டு வரலைன்னா உங்களுக்கு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அது திரும்ப ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் லட்டு பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மாவுமே லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக பால் ஆடெல்லாம் சேர்த்ததுனால நல்லா வாசனையாக செம்மையாக இருக்கும் இந்த லட்டு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம பச்சை பயிறு லட்டு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை வந்து நீங்கள் ஒரு 10-15 நாள் வச்சுருக்கலாம், நல்லாவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.